அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இப்போ ஒரு காட்டுப்பகுதியில் மூலிகைகளை தேடி வந்திருக்கோம். ஒரு நூற்றி எட்டு விதமான மூலிகைகளை எடுக்கணும், வசிய மூலிகைகள்லாம் எடுக்கணுங்க தான் வந்திருக்கோம். அந்த மூலிகைகளுடைய தலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருக்கோம். இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா காட்டாமணக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், காட்டாமணக்கு. இந்த மூலிகை வந்து இப்போ முன்னெல்லாம் நிறைய இடத்துல இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிதாக கிடைக்குது. ஒரு ஏதோ ஒரு சில இடத்துல தான் அந்த மூலிகை கிடைக்குது. நல்லா இருக்கும், அருமை. அஷ்டகர்ம சித்துக்கு இந்த மூலிகை பயன்படும்.
இந்த காட்டாமணக்குன்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகையை வந்து ஆண் பெண் வசியத்துக்கு பயன்படுத்தலாம். ஆண் பெண் வசியம்னு சொன்னால் ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆண், யாருக்கு யார் தேவையோ இதனுடைய பாலை இப்படி உடைக்கணும். உடைச்சிட்டு இந்த பாலை வாங்கி பாருங்கள், வெள்ளையாக வரும்.
நீங்கள் மாட்டீங்க. ஆ சரிங்க.
இது போல் வெள்ளையாக வரும்.